நாம் கிரெடிட் கார்டு சம்பந்தமான ஒரு கேள்விக்கு ஆரம்பமாக பதில் சொல்லியிருந்தோம் கிரெடிட் கார்டு வந்து மார்க்கத்தில் வந்து கூடாது ஹராமானது என்ற சில விஷயங்களை விளங்கப்படுத்தி நாம் சொல்லியிருந்தோம் அதுக்கு பின்னால் சவுதி அரேபியாவில் உள்ள கிரெடிட் கார்டு சம்பந்தமாக ஒரு சகோதரர் கேட்டிருந்தால் அது எல்லா கிரெடிட் கார்டுகளும் ஒரே விதமான கிரெடிட் கார்டுகள் தான் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது எல்லாமே இந்த நிபந்தனைகளோடு தான் என்ன செய்கின்றன விநியோகிக்கப்படுகின்றன என்று சொல்லியிருந்தோம் அதுக்கு பின்னால் ஒரு கண்ணியத்துக்குரிய ஒரு சகோதரர் சுட்டி காட்டியிருந்தார் இங்கே வந்து என்ன அதாவது கிரெடிட் கார்டு என்ற பெயர் அதற்கு இல்லாது விட்டாலும் கூட அரபில் பித்தாக்கத்துலே அப்படி என்று கிரெடிட் கார்டுக்கு வழங்கப்படுகின்ற அதே பேர் வழங்கப்பட்டு டெபிட் கார்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே ரேஞ்சில் யூஸ் பண்ணுற அமைப்பில் அந்த கார்டு பயன்படுத்தப்படுகிறது தெசவக்கூர் ராஜஹி அப்படின்னு சொல்லி அதுக்கு என்னது ராஜஹி பேங்க் அதை இஷ்யூ பண்ணுது அந்த கிரெடிட் கார்டில் நீங்கள் நம்ம என்ன ஃபெசிலிட்டியெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமோ அத்தனை ஃபெசிலிட்டி இதில் என்ன செய்யலாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ன கடன் நல்லது எங்கே பணத்திலிருந்தே நாங்கள் என்ன செய்யறது யூஸ் பண்ணுறது கிரெடிட் கார்டால் தான் என்னது ஆன்லைன் பேர்ச்சிங் பண்ணலாம் என்ன மற்றது லிமிட்டட் இது வந்து ஆன்லைன் பர்ச்சிங் எதுலேயும் நம்ம என்ன செய்யலாம் அதை பண்ணிக்கொள்ளலாம் அது மாத்திரமல்ல ஆன்லைனில் நாங்கள் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணப்படும் அதே போல் அதுக்கான சில டிஸ்கவுண்ட் கட்டிருக்கிது ஏன்னா அந்த அடிப்படையில் உள்ள என்னென்ன கிரெடிட் கார்டுக்குரிய அதாவது ஸ்பெஷல் ஆன சில தன்மைகள் இருக்குமோ அது அத்தனை இதுக்கு வழங்கப்பட்டிருக்குது ஆனால் கடன் அல்ல கடன் இல்லாமல் எங்களோட பணத்திலேருந்தே நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ண அதாவது வழங்கப்பட்டிருக்குது எங்கள் இப்போ ஒரு ஐம்பதனாயிரத்தான் எங்களோட எமௌண்ட்டில் அக்கௌண்ட்டில் இருக்கிதுன்னா அந்த ஐம்பதனாயிரத்துக்கு மேலதிகமாக நான் ஒரு சதவோம் நான் என்ன செய்யலாது யூஸ் பண்ணே இல்லாத அமைப்பில் டெபிட் கார்டு தான் ஆனால் கிரெடிட் கார்டுக்குரிய அந்த ஃபெசிலிட்டி வழங்கப்பட்டு இது என்ன செய்யுது வழங்கப்படுகிறது எனவே இது கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு மேலதிக விளக்கத்தை அவர் சொன்னார் அந்த அடிப்படையில் நாங்கள் அதுக்கு பின்னால் கிரெடிட் கார்டு சம்மந்தமாக கேட்கப்பட்ட கேள்வியில் இதை என்ன செஞ்சோம் சேர்த்து பதில் சொன்னோம் இப்போ ஒரு சகோதரர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால் சரி எதுவாக இருந்தாலும் சரி விசா மாஸ்டர் என்ற ஒரு நெட்வொர்க்கோட இது வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ணி தானே இதை செய்ய வேண்டியிருக்குது அவர்களுடைய அந்த என்னது தரகத்துவம் இல்லாமல் இதை செய்ய முடியாது எனவே அவர்களோட இந்த பேங்க் வந்து எக்ரிமெண்ட் பண்ணி தானே இருக்குது எனவே இது வட்டிக்கு துணை போகிறதாக ஆகாதா அப்படின்னு கேட்டீங்க அந்த சகோதரருக்கு நம்ம சொல்லிக்கொடுறோம்னா எங்களோட முத இது லங்கி டொர்க்குமெண்ட்டை இணையதளத்தில் நீங்கள் பார்க்கலாம் வட்டியும் சூழல் நிர்பந்தங்களும் என்கின்ற ஒரு தலைப்பில் எழுதி எழுதியிருக்கிறோம் அதில் நம்ம என்ன விளங்குறோம்னு சொன்னால் ஒரு மனிதன் உள்ள முழுமையான தொடர்பையும் கட் பண்ணி இருக்க முடியும்னா அதுதான் நூறு சதவீதம் சிறந்தது அதில் சந்தேகமே கிடையாது காரணம் இன்றைக்கு எந்த பேங்காக இருந்தாலும் சரி அவைகள் எல்லாமே அதாவது பேஸ்ட் ஒன் இன்ட்ரெஸ்ட் வட்டியில தான் என்னது அவைகள் எல்லாமே கட்டி எழுப்பப்பட்டிருக்குது அதில் சந்தேகம் கிடையாது இப்போ இஸ்லாமிய வங்கிகள் என்பது கொஞ்சம் ஓரளவு தூரம் அதை விட்டு என்று எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய அதாவது ஒன்று இரண்டு ட்ரான்சேக்ஷனை தவிர கொடுக்கல் வாங்கல் முறைகளை தவிர மற்ற எல்லாமே எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா ஒரு ஒரு என்ன செய்கிறது ஒரு ஜோடனை செய்கிறது வாங்க வாரவன ரெண்ட்டு காக்குறது வேணங்கிட்டா அதே போல கடன் கேட்குறவனை ரெண்ட்டுக்கு எடுக்கிறவன ஆக்குறது எது ஒரு ஒப்பந்தம் செய்வருவோ அவனுக்கு தெரியாத ஒப்பந்தம் அவனுக்கு நடந்துருக்கு நான் அவன் வியாபாரம் செஞ்சு நினச்சிட்டிங்கன்னா நான் அவன் ரெண்டுக்கு தான் வாங்கிக்கிறேன் அவனுக்கு தெரியாது இப்படி சுற்றி உடுற மாதிரியான சில வேலைகளை செஞ்சு எது அதாவது தியரிட்டிக்கலி எல்லாம் அந்த ஹையத்து சரியாக கொடுத்திக்கும் சரியாக தான் இருக்கும் அதாவது அந்த மார்க்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த அமைப்பு சரியாக கொடுத்திருக்கும் என்ன இப்படி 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 இருந்தால் தான் இந்த வியாபாரம் செய்யலாமட்டு ஆனால் அது கொண்டு வரதுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு நிபந்தனையாக இருக்கும் அதனால் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது இல்லை நடைமுறைப்படுத்தவும் முடியாது நடைமுறைப்படுத்தினால் இந்த அளவுக்கான லாபத்தை அவங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது லாப நோக்களும் பேங்க் செய்ய முடியாது என்கின்ற ஒரு கட்டம் என்ன செய்வோம் அவங்களுக்கு உவரும் என்பது நலத்தை செய்து கொள்வதில்லை எனவே எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி ஒன்றில் தீனுடைய சாயம் பூசப்பட்டிருக்கும் அல்லது வந்து மார்க்க ரீதியான அடிப்படையில் தப்பான வட்டியை பேஸ் பண்ணியதாக அது இருக்கும் இந்த அடிப்படையில் இருப்பதனால ஒரு மோமென்ட் இயன்ற அளவுக்கு பேங்கோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதான் சிறந்தது அதில் சந்தேகம் நாங்கள் அதை ஃபஸ்ட்டுக்கே சொல்லியிருக்கோம் அது என்ன டெபிட் ஆகிருக்கலாம் கிரெடிட் ஆக இருக்கலாம் சாதாரண ஏடிஎம் கார்டாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் இல்லாமல் இருப்பதுதான் அது சிறந்தது ஃபர்ஸ்ட் கட்டம் ஏன்னா சிற சிறந்தது என்று சொல்வதை விட வட்டியுடைய அந்த பா அந்த சாயலை அவனுக்கு படாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாஜிப் என்று கூட நம்ம என்ன செய்யலாம் அது கடமை என்று கூட நம்ம சொல்லலாம் ஆனால் இரண்டாவது ஒரு பாயிண்ட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் பேங்கோடு உள்ள தொடர்பு என்பது அவன் வட்டிக்காரன் என்பதனால தான் நம்ம அந்த தொடர்பை இல்லாமல் இருந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஏன்டா நம்ம அதாவது வட்டியை கண்டிக்கணுமாக இருந்தால் வட்டியை வெறுக்கணுமாக இருந்தால் அவனோட டீலிங்கிற அடிப்படையில் நம்ம வட்டியோட டீலிங் இல்லாது விட்டாலும் கூட அங்கே வாரது நம்ம மார்க்க சூரத்தோட மார்க்க இதுகளோட அந்த மாதிரி பேங்குகளில் போய் நம்ம வந்து கண்டிருக்கிறேன்றது அதுக்கு ஒரு ஒரு மார்க்க ரீதியான ஒரு அங்கீகார வடிவத்தை அதுக்கு கொடுக்கும் அல்லது ஒரு நிர்பந்தம் இஸ்லாமிய சரை சரியாக அனுமதிக்கக்கூடிய நிர்பந்தம் என்ற வடிவத்தை கொடுக்கும் எனவே தவிர்க்க தவிர்க்கிறது நல்லது அதை தவிர்க்கிறது தீமை அதாவது என்னது இன்காருள் முன்கர் அதாவது அதுக்கு பின்னால் ஈமானில் எந்த பகுதியுமே இல்லைன்ற சூழ்நாங்க சொல்கிறாங்களே மார்க்க ஒரு விஷயத்தை வெறுக்கிறதுக்குரிய ஒரு சூரத்தை நம்ம காட்டணுமே தேவையில்லாமல் ஒரு வட்டிக்கார் இப்போ தனிப்பட்ட ஒரு வட்டிக்காரன் எடுங்களேன் ஊரில் வட்டி கொடுத்துக்கிட்டு நிற்கிறான் வட்டி டீல் பண்ணிட்டு அவனோட வீட்டுக்கு வந்து நம்ம அழகாக போகிறதும் சாப்பாடு அடிக்கும் அவனோட ஃபுல் டீலிங் அவனோட போகிறது வரது அவனோட திருப்தி அவனோட எல்லா ஃபங்க்ஷனையும் நான் கலந்து கொள்றதுன்னு ஒரு ஒரு ஆள் இருந்தாரண்டா அது நிச்சயமாக என்ன செய்யும் அங்கே வந்து ஒரு அவனுக்கு ஒரு ரீதியான அங்கீகாரத்தை கொடுக்கும் அல்லது மார்க்கரீதியாக மக்கள் அவனை நல்லவன் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அல்லது தமிழை கட்டவன் நினைக்க வாய்ப்பிருக்குது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உண்வாகவும் அவனது தீமையை நம்ம அங்கே மிச்சம் ஆர்வப்படுத்துறதாகவும் என்ன செய்யும் அது அமையும் இது உண்மைதான் அது ஃபஸ்ட் பகுதி இது ஒரு மூமெண்ட் செய்ய வேண்டிய ஒரு பகுதி கொடுக்கல் வாங்குறது அவனுக்கு ட டச் இல்லை ஆனால் மார்க்கத்தில் ஒரு நன்மையை ஏவுதல் தீமையை வெறுத்தல் என்கின்ற அடிப்படையில் பகுதியில் நம்ம ஒதுங்க வேண்டியிருக்குது இரண்டாவது சப்ஜெக்ட் பேங்கோடு உள்ள கொடுக்கல் வாங்கலுக்கு ஒத்தர் வந்து அதாவது சூழலை அவரை நிர்பந்திக்குது சூழல் அவரை நிர்பந்திக்குது அல்லது அவருடைய தொழில் அவரை நிர்பந்திக்குது அவருடைய கால நிலை அவரை நிர்பந்திக்குது இப்படியான கட்டங்கள் இன்றைக்கி தவிர்க்க முடியாத சப்ஜெக்ட் வரும் உதாரணமாக எல்லாம் பேங்க்குக்கு தான் நான் என்ன செய்வோம் நாங்கள் அதாவது டெபாசிட் பண்ணுவோம்னு சொல்லி இன்றைக்கி நிறைய இடங்கள்ல என்ன செய்யுது சிலரியை வந்து ச டச் பண்ணி விட்டிக்கிறாங்க பேங்க்குடைய அக்கௌண்ட்ஸுக்கு தான் இந்த மாதிரி கட்டத்தில் அவருக்கு ஒரு ஏடிஎம் கார்டு கட்டாமல் இருக்கணும் அல்லது டெபிட் கார்டு அவருடைய கையில் கட்டாமல் இருக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு அவர் என்ன செய்கிறார் அவர் வந்து ஆக்கப்பட்டு விடுகிறார் மாதிரி உள்ளவர்களை நம்ம எப்படி பிரிக்கணும் ரெண்டாக பிரிக்கணும் தவறான தொடர்பில் உள்ளவர்கள் பேங்குடைய வட்டி ஹராமான தொடர்போடு உள்ளவர்கள் அந்த ஒரு கட்டம் இருக்குது இரண்டாவது வந்து அந்த தொடர்பு இல்லாதவர்கள் அதாவது ஹலாலான டீலிங் இருக்குது ஒரு வட்டிக்காரனோடு கூட ஹலாலான சில டீலிங்ஸ் இருக்குது வட்டிக்காரன்ட்ட கடன் எடுக்கலாமான்னு கேட்டால் அவன் வட்டி நம்மளுக்கு போட மாட்டான் அப்படின்ற இருந்து நான் அதுக்கு நிர்பந்திக்கப்படக்கூட நான் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும்னா நான் நிர்பந்திக்கப்படுறேன் அந்த வட்டிக்காரன் தான் நான் கடன் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு வருதுன்னு சொன்னால் நான் கடன் எடுத்துகிட்டு அந்த கடனை நான் திருப்பி கொடுக்குறேன் யூதர்கள் வந்து வட்டியிலே மூழ்கியவர்கள் டூசெல்லல் அவ்வளோ செல்லும் தனது என்னது கவசத்துக்கு கொண்டு போய் யூதர்கள்ட்ட அடமானம் வச்சு தான் அவரை சொல்லாங்க எடுத்தாங்க நிச்சயமாக யூதன்கிட்ட சொல்லாங்க வட்டிக்கு அடமானமாக என்ன செஞ்சிக்க மாட்டாங்க வைத்திருக்க மாட்டார்கள் அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டம் ஒரு மனிதனுக்கு வருகிற நேரத்தில் வட்டிக்காரன் இடத்துல வந்து ஒரு கடன் எடுத்துட்டு அதை எந்த க வட்டியும் இல்லாமல் திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்க உடன்படுவானாக இருந்தால் நம்ம அவனோட அந்த டீலிங் வைக்கவே போய் தவறில்லை இந்த டீலிங் அடிப்படையில் உள்ள எனது பணத்தை அதில் போட்டுட்டு எனது பணத்தை நான் எடுக்கிறேன் அதுக்கான சில அதாவது எனக்கு அவன் காடை விநியோகிக்கிறான் அல்லது வேறு வேறு விஷயங்களுக்காக அவனுடைய உண்மையான செலவுக்காக அவன் எடுக்கிற பணத்தை தவிர வேறு எதுவும் என்ன என்ன செய்யறதில்லை அவன் எடுப்பது இல்லை என்றால் அந்த அதே போல் நான் ஒரு பணத்தை வந்து நாட்டுக்கு அனுப்ப வேண்டியிருக்கு வெளிநாட்டில் உள்ள ஒருத்தர் வந்து நாட்டுக்கு அனுப்ப வேண்டியிருக்குது அப்போ அந்த நேரத்தில் வந்து கட்டாயம் அவர் என்ன செய்கிறாரு ஒரு இந்த வெஸ்டர்ன் யூனியன் மாதிரியான இடங்களுக்கு என்ன செய்கிறாரு போறாரு பணத்தை போடுறாரு நாட்டுக்கு அனுப்புறாரு இவர் இவருடைய பணத்தை அனுப்புறாரு அவங்க வந்து இதை ட்ரான்ஸ்பர் பண்றதுக்குரிய எவ்வளோ அமௌண்ட் ஆகிருந்தாலும் ஒரே சார்ஜ் தான் என்ன செய்கிறாங்க எடுக்கிறாங்க அவர்களுடைய செலவுக்குரிய அந்த சார்ஜ் எடுக்கிறாங்க இது மறக்க ரீதியாக அடிப்படையில் தவறில்லை இதை நம்ம தவறானவரோட செய்கிறோம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் செய்கிறவங்களை தவறான அடிப்படையை கொண்டவர்கள் தான் இதை செய்கிறாங்க அவரோடு நம்ம இதை செய்கிறோமே தவிர இந்த டீலிங் இந்த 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 கொடுக்கல் வாங்கல் தவறு கிடையாது இதை நம்ம யாரோட செய்கிறோம் என்ற பிரச்சனை என்னென்னு சொன்னால் அவன் தான் செய்கிறான் இது எனவே அவனோடாக செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம ஆளாகிறோம் இது மறக்க ரீதியாக இனிமேல் இந்த கட்டத்தில் வந்து ஒரு என்னது அவர் அவருக்கு அனுமதி என்ற நிலை அதுல இருக்கிறேன் அவர் செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல் சரி செய்கிறவர் யார் அதை அதை டீல் பண்றதுல வந்து வட்டி அடைவெளியாக கொண்டவர் அடுத்த பகுதி என்ன என்றால் மூணாவது கட்டமான பகுதி ரெண்டா பிரிக்கணும் அது மூணாவது கட்டமான பகுதி அது என்ன அவன் சில தவறான டிரான்சாக்ஷனை வச்சுக்கிறான் வட்டி டீலிங் வச்சுக்கிறான் இப்போ நம்ம ஓடியோன்னு சொல்கிறோம் அதாவது என்னது ஓவர் டிராஃப்ட்னு சொல்கிறோம் அதாவது கூடுதலாக இவர் எழுது எழுதினதை விட கூடுதலாக போடுறது வட்டி வட்டி இல்லாத பணத்தை பேங்க் அவருக்கு வட்டி இந்த வட்டி எடுக்கிறது கிரெடிட் கார்டு அதே போல் கிரெடிட் கார்டில் என்ன செய்யறது பேர்ச்சேசிங் பண்ணுறது அது அல்லாமல் வந்து பேங்க்கில் லோன் எடுக்கிறது அது அல்லாமல் ஃபினான்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் வாகனங்கள் என்ன செய்யறது எடுக்கிறது இது போன்ற விஷயங்கள்ல வந்து பேங்க் வைத்திருக்கக்கூடிய தவறான நடைமுறைகள் அதில் சேவிங்கை தொடர்ந்து அதில் வரக்கூடிய வட்டி எடுக்கிறது இந்த நடைமுறையில் ஒருத்தர் இறங்குவாராக இருந்தான் இது ஹராம் இது வந்து என்னது தெளிவாக அவர் வட்டி ஒன்றுக்குள்ள அங்க என்ன செய்யறாரு போறாரு என்கின்ற ஒரு இடத்துக்கு என்ன செய்து வருது இப்ப ஹராம் என்ற ஒரு பகுதி நம்ம விளங்கின பின்னால இதுல நிர்பந்திக்கப்படுகின்றவர்கள் இருப்பார்கள் அது சாதாரண மக்கள் பொதுவாக எல்லாருமே அதில் நிர்பந்திக்கப்படுவது கிடையாது இதில் நிர்பந்திக்கப்படுறவங்க யாரு ஒரு பெரிய லெவலில் உள்ளவங்க இதில் நிர்பந்திக்கப்படுவாங்க நாட்டுக்கு வந்து என்ன செய்கிறாங்க அதாவது அதாவது பொருளாதாரத்தை ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க புசிய நீத்திறவங்க யாராவது பெரிய லெவலில் விமானம் செய்வோம் அவங்களுக்கு கட்டாயம் என்ன செய்யும் பேங்க் வந்து என்னது பேங்க் கூடாகத்தான் அதை செய்ய வேண்டியிருக்கும் அப்போ அங்கே வந்து அதுக்கான என்ன சொல்கிறது அதுக்கு அதாவது அதாவது இந்த தக்கது த தக்கஃபுல் அதாவது பொறுப்பெடுக்க வேண்டிய கபாலத்துக்கு பேங்கை முன்னுக்கு வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று என்ன செய்யும் அதில் உறுதிப்படுத்துறதுக்கு பேங்க் வந்து தரகராக வர வேண்டிய ஒரு கட்டத்தை ஏற்படுத்திக்குது கவர்மெண்ட் எனவே அவனூடாகத்தான் அந்த டீலிங்கெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது எனவே அதில் அக்கௌண்ட் துறக்க வேண்டியிருக்குது அதில் என்னது டாக்குமெண்டேஷன் செய்ய இது நிர்பந்தம் அவனுக்கு அந்த வியாபாரத்தை ஹராமே நம்ம சொல்லல வியாபாரம் ஹலால் அவன் ஹலாலான வியாபாரம் தான் செய்கிறான் ஹலால் இவண்ட பணம் தான் போது அந்த பொருள் வந்து சேருது ஆனால் இது பேங்க் ஊடாக கவர்மெண்ட் நிர்பந்திச்சு எனவே நீங்கள் இந்த வியாபாரம் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலை அவர் நிர்பந்திக்க போகிறார் நான் அதேபோல ஒருத்தர் ஃபிளைட்டில் டிக்கெட் போட்டு போகிறா உதாரணம் பேங்க் கூட சம்பந்தப்படாமல் சொல்கிறான் டிக்கெட் போட்டு போகிற டைமில் அவருக்கு விரும்பியும் விரும்பாமலோ இன்சூரன்ஸ் அதில் இன்க்ளுடட் அதுக்கான பணத்தை அவர் கட்டி தான் அவர் போகிறார் எனவே இது மாதிரியான சில விஷயங்கள் இருக்கிற ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வர போகிறாரு அவருக்கு வந்து என்ன இப்போ என்ன சொல்லுவாங்க அதுக்கு பீரோன்னு சொல்லுவாங்க அந்த பீரோ என்ற ஒரு நடைமுறை இருக்குது அவங்க ஒரு பணத்தை கட்டிட்டு போனால் அது ஒரு இன்சூரன்ஸு இது போன்ற நிர்பந்தங்கள் என்பது மனிதனுக்கு வரும் அந்த பகுதியில் ஹராமான பகுதியில் நிர்பந்தங்கள் என்பது வரும் அவன் ஹலாலான ஒரு டீலிங்கை செய்வதுங்கிற நேரத்தில் அதாவது அவன் கம்பல் பண்ணப்பட்டதற்குள்ள தள்ளப்படக்கூடிய கட்டங்கள் வரும் ஆனால் அது பொதுவாக எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயம் இல்லை இங்கே என்னன்னு சொன்னான் சொன்ன ரெண்டாவது கட்டத்தை நீங்கள் என்ன சொன்னால் அது மார்க்க ரீதியாக அந்த அந்த கொடுக்கல் வாங்கல்கள் தவறில்லை நம்ம செய்கிறவன் தவறான ஒரு ஆள் விளங்கிட்டான் தவறான ஒரு ஆளோடு கொடுக்கல் வாங்கல் செய்வது அந்தந்த கட்டங்களுக்கு இஸ்லாம் என்ன செஞ்சுக்குது அது அனுமதிக்குது எனவே இந்த அடிப்படையில் நீங்க அந்த டெபிட் கார்டு விஷயத்தை சொ எடுத்தீங்கன்னு சொன்னால் அது எதில் வந்து சேரும்னா நான் சொன்ன ரெண்டாவது அந்த படிமுறையில வந்து என்ன செய்யும் அது சேரும் அல்லாஹ் தாலா இது போன்ற வட்டியுடைய சூழ்நிலையிலிருந்து என் மனைவரையும் என்ன செய்ய வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் ஹாதா உபில்லாஹி தோஃபியா